குந்தலாடி அரசு உயர்நிலைப் பள்ளியில் தேசிய பெண் குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு போட்டிகள் நடத்தி பரிசுகள் வழங்கப்பட்டது. ஆல் the children மற்றும் குந்தலாடி அரசு உயர்நிலைப் பள்ளி குடிமக்கள் நுகர்வோர் மன்றம் ஆகியன சார்பில் தேசிய பெண் குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு பெண் குழந்தைகள் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியும் ஓவியம் மற்றும் பேச்சு போட்டிகளில் வெற்றி பெற்றோருக்கு பரிசளிப்பு நிகழ்ச்சியும் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு பள்ளி தலைமை ஆசிரியர் பஜித்குமார் தலைமை தாங்கினார். ஆல் the children மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் அஜித், பள்ளி ஆசிரியை அன்னபாக்கியம், ஆசிரியர் சுஜித் முன்னிலை வகித்தனர். கூடலூர் நுகர்வோர் மனிதவள சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மைய செயலாளர் சிவசுப்பிரமணியம் பேசும்போது, பெண் குழந்தைகள் பாதுகாப்பிற்காக அரசு பல்வேறு திட்டங்களை வகுத்து சட்டங்களையும் இயற்றியுள்ளது. பெண் குழந்தைகளை கொல்வதை தடுக்க ஸ்கேன் மூலம் அறிதல் தடை செய்யப்பட்டுள்ளது. பெண் குழந்தைகள் தங்களுடைய தாழ்வு மனப்பான்மையை மாற்றி முன்னேறுவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டும். பெண் குழந்தைகள் தங்களின் சுய பாதுகாப்பை உறுதிப்படுத்திக் கொள்வதற்கு முன்னெச்சரிக்கையுடன் செயல்படுவதோடு தற்காப்பு கலைகளை கற்றுக்கொள்வது அவசியம். சமூகத்தில் மேன்மை பெற கல்வியும் திறமைகளை வளர்த்துக் கொள்ளும் பக்குவமும் உருவாக வேண்டும். பள்ளி கல்வியோடு கணினி கல்வி, மொழி சார்ந்த பயிற்சிகள் உள்ளிட்டவை பெற வேண்டும். மற்றும் விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் பல்வேறு நிகழ்வுகளில் தங்களுடைய பங்களிப்பையும் உறுதிப்படுத்தி திறமைகளை வளர்த்துக் கொள்ளுதல் அவசியமாகிறது. சமூக ஊடகங்கள் பயன்படுத்துவதை தவிர்க்கவும் தங்களின் புகைப்படங்களை பகிர்வதையும் தவிர்க்க வேண்டும். இதன் மூலம் இணைய குற்றங்களை சிக்காமல் தவிர்க்க முடியும். பெண்களின் முன்னேற்றங்கள் அவர்களின் முயற்சியால் அமைத்துக் கொள்ளுதல் அவசியம் என்றார். பெண் பாதுகாப்பு குறித்து பேச்சு போட்டியில் வெற்றி பெற்ற மதிவதனி, ரசிதா, பூஜா, ஓவிய போட்டியில் ஆறு மற்றும் ஏழாம் வகுப்பு பிரிவில் அகல்யா, விஷ்ணு, மனோஜ், எட்டு மற்றும் ஒன்பதாம் வகுப்பு பிரிவில் புகழேந்திரன், புஷ்பலதா, பவதாரன், பத்தாம் வகுப்பில் சௌமியா, முகமது அப்சல், சஞ்சய் ஆகிய மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. பள்ளி ஆசிரியர்கள், மாணவர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
என் உரையை நான் தொடங்குகிறேன். இன்று நான் உங்கள் முன் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு குழந்தை நலன் பாதுகாப்பு. குழந்தையும் தெய்வமும் ஒன்று என்பது ஒரு அழகிய பொன்மொழி.